மர்மம். இந்த மர்மம் என்ற வார்த்தைக்கு பின்னாடி எப்பவுமே சுவாரஸ்யம் குறையாது. ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விக்கு விடை இல்லைன்னா அதுதான் மர்மம். நம்ம இந்தியாவில் ஏகப்பட்ட மர்மமான கோயில்கள் இருக்கு. அதில் ஒரு கோயில் தான் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில். தினந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருப்பதி கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. இந்த கோயில்ல மர்மமா என்னடா சொல்ற, அதுதானே கேட்க வரீங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆந்திரால சித்தூர் அப்படின்னு ஒரு மாவட்டத்துல Tirumala அப்படின்னு ஒரு மலைப்பகுதியில தான் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில் வந்து இருக்கு. இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல பக்தர்கள் அவங்களோட ஆசை நிறைவேறினால் முடி வந்து தானமாக கொடுப்பாங்க. இந்த திருப்பதி கோவில்ல மட்டும்தான் முடி வந்து தானமா கொடுப்பாங்க. மற்ற எந்த விஷ்ணு பெருமான் கோவில்லையும் முடி வந்து தானமா வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்டா இந்த திருப்பதி கோவில்ல மட்டும் முடி தானமா கொடுக்கறாங்க அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. இந்த ஏழுமலையான் விக்கிரகத்துல உண்மையான முடி வளருதுன்னு சொல்றாங்க. இந்த முடி சிக்காம மென்மையான ரீதியிலும் வளருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த முடி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சிலையோட பின்புறத்துல வந்து வளருது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வெளியே நின்று பார்க்கும்போது விக்கிரகம் நடுவுல இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா நம்ம உள்ள போயிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது இந்த விக்கிரகம் வலது பாகத்துல இருக்கிற மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் இதை வந்து ஆர்டிகல் இல்யூஷனும், சில பேர் வந்து இது வந்து ஒரு மகிமை அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல ஒரு விளக்கு எப்பவுமே எரிஞ்சிட்டே இருக்கும், யாருமே திரியும் மாத்துறது இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த விளக்கு யார் ஏத்துனாங்க, எப்பல இருந்து எரிஞ்சிட்டு இருக்குன்னு இது வரைக்கும் எந்த வித ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிலையில மகாலட்சுமி அம்சம் இருக்குன்னு சொல்றாங்க. சுவாமி வெங்கடாச்சலபதியும் அம்பாளும் காட்சி தராங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் பூஜை செய்யும் போது ஆண் அலங்காரம் பெண் அலங்காரம் என்று ரெண்டு ரீதியா வந்து அலங்காரம் செய்யப்படுறாங்க. இந்த சிலையில எப்பவுமே வேர்வை வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட்ல வந்து இந்த விக்கிரகம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல என்னடா அதிசயம் இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. என்ன அதிசயம்னா, இந்த கோவில் கடல் மட்டத்துல இருந்து மூணாயிரம் அடி மேல இருக்குது என்றும், இந்த கோயில்ல எப்பவுமே குளிர்ந்த காற்று வீசும் என்றும் சொல்றாங்க. இதுல என்னடா அதிசயம் இருக்கு, அதை தானே கேட்க வரீங்க. இந்த விக்கிரகத்துல எப்பவுமே அபிஷேகம் நடக்கும், புனித நீரால அபிஷேகம் நடக்கும். ஆனாலும் இந்த விக்கிரகத்துல வேர்வை எப்பவுமே இருக்கணும். இந்த ஈரப்பதத்தை எடுக்கிறதுக்கு வேண்டிய நிறைய பேர் வந்து அங்க வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த ஈரப்பதத்தை வந்து பட்டு துணியால தான் வந்து துடைப்பாங்கன்னு சொல்றாங்க. இந்த சிலைக்கு பின்னாடி அந்த செவுத்துல நம்ம காது வச்சு கேட்டா அலை சத்தம் வந்து கேட்கும்னு சொல்றாங்க. எதனால கேக்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெருமாள் பாற்கடல்ல இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்கு. சோ அதனாலதான் இந்த சிலைக்கு பின்னாடி நம்ம காது வச்சு கேட்டா அலை சத்தம் கேக்குதுன்னு. பச்சை கற்பூரம், சாதாரண கற்பூரம் இல்லைன்னா எந்த வகை கற்பூரமும் ஒரு கல்லு மேல வச்சுட்டு வந்தாலோ இல்லைன்னா காற்று பட்டாலோ அந்த கல் விரிசல் இல்லைன்னா பிளவு ஏற்படும். ஆனா இந்த ஏழுமலையான் விக்கிரகத்துல முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் பச்சை கற்பூரம் பூசப்பட்டு வருது. ஆனா இந்த கல்லுக்கு எந்தவித பிழைவோ இல்லைன்னா சின்ன கீறலோ ஏற்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல விக்கிரகத்திற்கு எல்லா தேர்ஸ்டேவும் சந்தன காப்புன்னு ஒண்ணு நடத்துறாங்க. இந்த சந்தன காப்புன்னு என்னன்னா சந்தனம் பூசி அபிஷேகம் செய்யறாங்க. இதுல என்னடா அதிசயம் இருக்கு அப்படின்னு தானே கேட்கிறீங்க. இந்த சந்தனம் பூசி அபிஷேகம் செய்யும் போது இந்த விக்கிரகத்தோட நெஞ்சில வந்து லக்ஷ்மியோட உருவம் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல வாரத்திற்கு நான்கு நாட்கள் அம்பாளுக்கும், ரெண்டு நாட்கள் விஷ்ணுக்கும், ஒரு நாள் சிவனுக்கும் வந்து தினந்தோறும் பூஜை செஞ்சுட்டு வராங்க. இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா கடவுளுக்கும் ஒரு ஆயுதம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் முருகனுக்கு வேல். ஸோ அந்த மாதிரி எல்லா கடவுளுக்கும் ஒரு ஆயுதம் இருக்கும். ஆனா இந்த ஏழுமலையான் வெங்கடாச்சலபதிக்கு எந்தவித ஆயுதமும் இல்லாமல் தான் நிப்பாரு. அதனாலதான் தமிழ் இலக்கியத்துல நிராயுத பாணி அப்படின்னு ஒரு பேர் வந்து வச்சிருக்காங்க. சோ இந்த அளவுக்கு அதிசயம் பெற்ற இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வாழ்க்கையில ஒரு முறையாவதும் நீங்க போய் பார்த்துட்டு வரணும். சோ இந்த மாதிரி உங்களுக்கு மர்மமான விஷயங்கள் தெரியணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல எந்த கோவிலை பத்தி பேசணும்னு சொல்லுங்க, நம்ம பேசிடலாம். அவ்வளவுதாங்க, சித்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போதைக்கு உங்களாம் s.n vibzz. அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye guys.